பிரியாவும் ராஜுவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் எதுவும் தெரியாதவர்கள் போல் இருந்தனர். பிரியாவின் நிச்சயதார்த்த சிஇடியை அனைவரும் பார்த்தனர். ஏதோ சொல்ல வந்த சந்திரசேகரை ராஜு ஜாடை செய்து அமைதிப்படுத்தினான். அனைவரும் சாப்பிடுவதற்கு டைனிங் ஹாலுக்குச் சென்றனர். உணவு வகைகள் ஒவ்வொன்றாக பரிமாறப்பட்டன. ராஜு எதையும் சாப்பிடாமல் வெறுமனே பேசிக்கொண்டும் செல்போனை நோண்டிக் கொண்டும் இருந்தான். அவனருகில் வந்த பிரியா அவனுக்கு பரிமாறப்பட்டிருந்த தட்டை எடுத்துவிட்டு வேறொரு தட்டில் உணவுப் பதார்த்தங்களை ஒவ்வொன்றாக வைத்து அவனை சாப்பிடச் செய்து பிறகு வேறு ஒன்றை வைத்தாள். இவ்வாறு அவன் சாப்பிட்டு முடிக்கும் வரை அவனருகிலேயே நின்று பரிமாறினாள். இதனை பார்த்த ஹேமாவிற்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. என் பையன் எப்போ பார்த்தாலும் pizza, burger, fried rice, noodles இப்படித்தான் சாப்பிடுவான். இந்தியன் ஃபுட்டே அவனுக்கு பிடிக்காது. எப்போதாவது நான் அவைகளை ஊட்டிவிட்டால் கொஞ்சமாக சாப்பிடுவான். இப்போ இதையெல்லாம் நல்லா சாப்பிட்டானே. எனக்கு ஒரே ஆச்சரியமாயிருக்கு, எப்படிமா நீ அவனை சாப்பிட வச்ச என்று பிரியாவிடம் மிகுந்த வியப்புடன் கேட்டார் ஹேமா. என்ன ஆண்டி, இந்த சின்ன விஷயத்தை போய் நீங்க இவ்வளவு பெரிதுபடுத்தி பேசுறீங்க? எங்க அண்ணி எங்க வீட்ல உள்ள ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா எவ்வளவு பக்குவமா கவனிச்சுக்குவாங்க தெரியுமா? எங்களுக்கெல்லாம் எது எப்போது தேவை என்பது எங்களை விட எங்க அண்ணிக்குத்தான் நல்லா தெரியும். அவங்களுக்கு முன்னாடி நானெல்லாம் ஒண்ணுமே இல்ல ஆண்டி என்று தன் அண்ணியைப் பற்றி மிகவும் பெருமையாக கூறினாள் பிரியா. அதைக் கேட்ட அனைவரும் சைலஜாவை வெகுவாக பாராட்டினர். ரகு அருகில் சென்று கட்டிப்பிடித்துக் கொண்டான். சைலஜா கண்களில் வழிந்த ஆனந்த கண்ணீரை தன் கணவனின் சட்டையில் துடைத்துக் கொண்டாள். விருந்து உபசார நிகழ்வு இனிதே நிறைவுற்றது. சந்திரசேகர், நீங்க அனைவரும் இதுபோல் ஒருநாள் எங்க வீட்டுக்கு சாப்பிட வரணும் என்று அழைப்பு விடுத்து கிளம்பினார். பாகம் 10. அப்பாவின் ஃபிரண்ட் பேமிலங்கிறதால ராஜுவ கல்யாணம் பண்ணிக்கிறதுல எந்த சிக்கலும் வராது. ஆனா ரவி என்ன சொல்வாரோ என்று பிரியா நினைத்துக் கொண்டிருக்கும் போதே வீட்டுக்குள் நுழைந்த ராஜ்நாத், அப்பப்பா, நாம தப்பிச்சோம் என்று கூறினார். இதைக் கேட்ட அவரது மனைவி தேவி, ஏங்க அப்படி சொல்றீங்க என்று கேட்டார்.
நாம பொண்ணுக்கு முதலிலேயே நிச்சயம் ஆகிட்டதாலதான் அவங்க நம்மகிட்ட பொண்ணு கேட்கல. நிச்சயம் மட்டும் ஆகாமல் இருந்திருந்தா அவங்க நம்மகிட்ட கண்டிப்பா பொண்ணு கேட்டிருப்பாங்க என்று நிம்மதியுடன் கூறினார். எங்க அப்படி சொல்றீங்க? அவர் உங்க நெருங்கிய நண்பர்தானே, அவர் வீட்ல நம்ம பொண்ண கட்டி கொடுத்தா நல்லதுதானே என்று தேவி கூறினார். நீ வேற சும்மா இரு, முடிஞ்ச கதையே ஏன் பேசுற? அவன் மிகவும் நல்லவன்தான். ஆனா அவனோட பையன்தான் சரியான பொறுக்கியா இருக்கான். கொஞ்ச நேரம் கூட பொண்ணுங்க இல்லாம தனியா இருக்க மாட்டேங்கறான். இந்த பொண்ணுங்களும் அவன ஈ மொச்ச மாதிரி மொய்க்குதுங்க. பார்க்குறதுக்கே அருவெருப்பா இருக்கு. ஸ்டே சே. இவனை கட்டிக்கட்டு எந்த பொண்ணு கஷ்டப்பட போறாளோ, நம்ம பொண்ணுக்கு அந்த கவலை இல்ல, மாப்பிள்ளை தங்கமானவரு என்று பெருமிதத்துடன் கூறினார். இதைக் கேட்ட பிரியாவிற்கு இவனை காதலித்தால் நாம் பெரும் பிரச்சனையில் சிக்கிக் கொள்வோம் என்று தோன்றியது. ஆனாலும் எப்போதும் அவன் நினைவாகவே இருந்தது. ஒருமுறை ரவி தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் ஒரு பெண்ணுடன் நட்புடன் இருக்கும் புகைப்படத்தை பதிவேற்றியிருந்தான். இதை பார்த்த குடும்பத்தினர் அனைவரும் திகைப்புடன் இருந்தனர். பிரியா அந்த படத்துக்கு வெறுமனே லைக் செய்து கடந்திருந்தாள். அவளிடம் எந்த மாற்றமும் இல்லை. இதை பார்த்த குடும்பத்தினருக்கு வியப்பாக இருந்தது. ஒரு நாள் அவள் வெளியில் சென்றபோது ராஜு சில பெண்களுடன் உரையாடிக் கொண்டிருந்தான். அதில் ஒரு பெண் அவனை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்தாள். இவற்றை தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்த பிரியா அவர்கள் அருகில் சென்றாள். அந்த பெண்ணை பார்த்து, பப்ளிக் பிளேஸில் இப்படி இன்டீசண்டா நடந்துக்கறியே, உனக்கே இது அசிங்கமா தெரியல? உங்க அப்பா அம்மா இத பார்த்தா எவ்வளவு வருத்தப்படுவாங்க என்று அந்த பெண்ணை பிரியா திட்டினாள். அதுக்கு அந்த பெண், எங்க அப்பா அம்மா ஒன்னும் இதுக்கெல்லாம் வருத்தப்பட மாட்டாங்க. ஆமா, நீ ஏன் இவ்வளவு வருத்தப்படுற? நான் என்ன உன் தங்கச்சியா? இல்ல சார் உன்னோட லவ்வரா? இல்ல வுட்பியா என்று கேட்டவுடன் அனைவரும் கொல்லென்று சிரித்தனர். பிரியாவிற்கு அவமானமாக போய்விட்டது. அவ்விடத்தை விட்டு வெளியேறினாள். இவற்றை ரகுவும் சைலஜாவும் தொலைவில் இருந்து பார்த்து கொண்டிருந்தனர். எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் ராஜுவை மறப்பது அவளுக்கு மிகவும் கடினமான காரியமாக இருந்தது. போதாக்குறைக்கு எப்போதும் அவன் அவளுடனேயே நிழலாக இருந்தான். ஒரு சமயம் அவர்களிருவருமே பார்க்கில் சந்தித்துக் கொண்டபோது அங்கிருந்த பெண்கள் ராஜுவை சூழ்ந்து கொண்டனர். அவன் முகம் முழுவதும் லிப்ஸ்டிக் கரையால் நிறைந்தது. அவர்கள் சென்றவுடன் பிரியா அந்தக் கரையை தன் துப்பட்டாவால் துடைத்து விட்டாள். அவன் சிரித்தான்.
அவள் அவனை தள்ளிவிட்டு, இதனால்தான் எனக்கு உன்னை சுத்தமா பிடிக்கவே இல்லை என்று சொன்னாள். இருவரும் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது வேறொரு விடலை பையன் ஒரு இளம் பெண்ணை துரத்திக் கொண்டும் வம்பிழுத்துக் கொண்டும் இருந்தான். இதனை பார்த்து ஆத்திரமுற்ற ராஜு அந்த பையனை கண்டித்தான். அப்போது அங்கே கைகலப்பு ஏற்பட்டது. இருவருக்கும் காயம் ஏற்பட்டது. சண்டையின் முடிவில் அவ்விளைஞன் ராஜுவை பார்த்து, இங்க பாருடா நாட்டாமை வந்துட்டாரு தீர்ப்பு சொல்ல, இவர் மட்டும் நிச்சயமான பொண்ணுன்னு தெரிஞ்சும் இந்தம்மாவ ஃபாலோ பண்ணினா அது தப்பில்லையாம், அதையே நாம செஞ்சா தப்பாம், நல்ல நியாயமாயிருக்கே என்று கூறி எக்காலமிட்டு சிரித்தான். அப்போது அங்கே நிறைய கூட்டம் கூடிவிட்டது. அங்கிருந்த ஒருத்தர், ஏம்மா நீ இந்த பையனை லவ் பண்றியாமா என்று கேட்டார். அனைவர் முன்னிலையிலும் ராஜுவை காப்பாற்ற நாம் லவ் பண்ணுவதாக சொன்னால் இங்கிருப்பவர்களுக்கு நமக்கு நிச்சயமானது தெரியும். இவர்களில் யார் மூலமாவது அப்பாவிற்கு விஷயம் தெரிந்துவிட்டால் என்னாவது என்று எண்ணிய பிரியா, இல்லை நான் யாரையும் லவ் பண்ணல, ராஜு என்னோட ஃபேமிலி ஃப்ரெண்ட் என்று கூறினாள். ராஜு அங்கிருந்து மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டான். கூட்டம் கலையும் வரை காத்திருந்த பிரியா ராஜுவை தேடி மருத்துவமனைக்குச் சென்றாள். மருத்துவமனையிலிருந்து வெளியேறி தாங்கி தாங்கி நடந்து வந்த ராஜுவை பார்த்தவுடன் ஓடிச் சென்று அவன் கைகளை பிடிக்க முற்பட்டாள். ராஜு அவளை தள்ளிவிட்டு தனியே நடந்தான். பிரியா ஓடிச் சென்று அவனுடன் சேர்ந்து நடந்தாள். ராஜு, இங்க பாரு ராஜு, நான் சொல்றத தயவு செஞ்சு கேளு. ரோட்ல யாராவது என்னமோ செஞ்சுட்டு போறாங்க, அத பத்தி உனக்கு என்ன வந்தது? நீ போய் நியாயம் கேட்க போனதால தானே அவன் நம்மள பத்தி பேசினான், இதெல்லாம் நமக்கு தேவையா என்று பிரியா கூறியவுடன் ராஜு சடாரென்று நின்றான். நான் இப்போ உன்னை லவ் பண்றேன்னு சொல்லியிருந்தா நிச்சயமா அத அப்பா கிட்ட போய் யாராவது சொல்லியிருப்பாங்க, கூடவே இங்க நடந்த சண்டையையும். அப்போ அவங்க உன்னை பத்தி என்ன சொல்வாங்க? ராஜு நடுரோட்ல ரோடி மாதிரி சண்டை போட்டான்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே எங்க அப்பா உன்னை பொறுக்கின்னு சொல்றாரு, இப்போ புதுசா ரோடிங்கற பேரு வேற. எங்க அப்பா கிட்ட நான் எத வச்சு உன்னை லவ் பண்றேன்னு சொல்றது என்று அவள் பேசிக் கொண்டிருக்கும் போதே அவள் கழுத்தை பிடித்த ராஜு, உங்க அப்பா என்ன நினைப்பார், அவருக்கு என்ன பிடிக்கும்னு எல்லாம் என்னால பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் செய்ய முடியாது. எனக்கு எது நியாயம்னு தோணுதோ அதைத்தான் நான் செஞ்சேன். உனக்கு என்னை பிடிச்சிருந்தா லவ் பண்றேன்னு சொல்லு, உங்க அப்பா கிட்ட வந்து நான் பேசுறேன், இல்லையா பிடிக்கலைன்னு சொல்லு, அவ்வளவுதான். அதை விட்டு விட்டு நீ எங்க அப்பாவுக்கு பிடித்த மாதிரிதான் நடக்கணும், அவர் சொல்ற ட்ரெஸ் தான் போடணும்.
அவர் குடுக்கற சாப்பாடுதான் சாப்பிடணும். அப்போதான் அவர் உன்னை ஏத்துப்பார் என்று சொல்வதெல்லாம் சுத்த அபத்தமாயிருக்கு. என் பேரண்ட்ஸ் கூட என்னை எந்த விதத்திலும் கம்பல் பண்ணினதில்ல. லவ் பண்றேன்னு சொல்றதுக்கு தைரியம் இல்லாதப்ப நீ மாறணும்னு சொல்றதுக்கு மட்டும் உனக்கு என்ன உரிமை இருக்கு என்று கேட்டுவிட்டு சென்றான். பாகம் 11.